மயில் மீது முருகப்பெருமானும் கதிர்காமத்திலே வேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது.
மயிலேறி வருகின்ற அந்த ஒரு அழகிய காட்சி.
அதே போல நல்லூர் ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்திலேயும் தங்க விக்கிரகம்.
எம்பெருமான் இப்பொழுது தெற்கு வீதியை நோக்கி. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளையும் நாங்கள் தொடர்ச்சியாக நான்காவது நாளாக வந்து வரலாற்று சிறப்புமிகு நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். இன்றைய நாளில் நான்காம் திருவிழா மிகவும் சிறப்பான முறையில் வந்து இடம்பெற இருக்கின்றது. இன்றைய நாளில் எப்படி வந்து இந்த திருவிழா வந்து நடக்குதுன்றதை தான் இந்த காணொலி வாயிலாக வந்து காட்டப்போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வள்ளிதேவானை வந்து எப்படி வந்து இன்றைய நாளில் அலங்கரித்து உள்வீதி உலா வெளிவீதி உலா வந்து கொண்டு வரார்கள், பக்தர்கள் வந்து எப்படி வழிபடுகிறார்கள், இந்த மாதிரியாக வந்து இன்றைய நாளில் வந்து பார்ப்போம். நல்லூர் திருவிழா 25 நாளும் வந்து எங்களுடைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக வரும். ஆகவே வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விடயம் தான், நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் போடுகின்ற அத்தனை திருவிழா காணொலிகளும் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்து முருகனுடைய அருளை பெறலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு வாருங்கள் காணொலிகளை போகலாம். ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிற ஏராளமான பக்தர்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்து செல்றதை வந்து காணக்கூடிய இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த மண்டப பூசை வந்து இடம்பெற்றுக் கொண்டு இப்போ சரியான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுது. வசந்த மண்டப பூசை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வசந்த மண்டப பூசையை வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி உலா வலம் வரும். அந்த காட்சியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்வையிட்டுக் கொள்ளலாம். இன்றைய நாளே முருகப்பெருமான் மயிலேறி வருகின்ற அந்த ஒரு அழகிய காட்சியை வந்து நீ வந்து பார்க்க போறீர்கள். தற்போது எம்பெருமான் உள்வீதி உலா வலம் வருகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். எம்பெருமான் உள்வீதி வலம் வருவதற்காக அந்த செல்லுகின்ற அந்த காட்சி இப்போ பாருங்க.
ஆலயத்திலே இப்பொழுது காண்டாமணி ஒலிக்கப்படுகின்றது. இந்த காண்டாமணியை ஒலித்த அதன் பிற்பாடு அங்கே வசந்த மண்டபத்திலே அங்கே பூஜை நிகழ்வுகள் ஆரம்பமாகின்றன என்ற செய்தியை அந்த காண்டாமணிகள் அறிவிக்கின்றன. வழமை போல ஆலயத்தினுடைய இந்த 10 நாளும் நடைபெறுகின்ற 25 நாளிலே 10 நாளிலே காத்தல் நிகழ்வாக அங்கே வாகனாதிகள் எழுந்தள்ளி வருவது மரபாகும். முற்காலத்திலே புராணங்களில் சொல்லப்பட்டவாறு இந்த பயங்கரமான கொடிய மிருகங்களை எல்லாம் அங்கே சிவன், அவனுடைய மைந்தர் முருகப்பெருமான் போன்றவர்கள் பிடித்து அவற்றை எல்லாம் தன்னுடைய இசைவுக்கு உட்படுத்தி அவற்றை வாகனமாக பயன்படுத்துவது மரபு. அந்த வகையிலே இன்றைக்கு முருகப்பெருமான் அங்கே சூரன் இரண்டு கூறுகளாகினதும் மயிலும் சேவலுமாக வெளிவந்த அந்த வேளையிலே சூரனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைய தினம் அங்கே மயில் மீது முருகப்பெருமானும் மற்றது அவருடைய இரு தேவியர்களும் வர இருக்கின்றார் என்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். ஆகவே இன்றைய நான்காவது நாள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வும் வாகனாதி திருவிழா என்றுதான் சொல்லப்படும். எனவே நல்லகந்த பெருமானுடைய வரலாற்று சிறப்புகளிலே இந்த ஆலயத்திலே கதிர்காமத்தை ஒத்த பண்பு காணப்படுகிறது என்ற செய்தியை முதலில் நாங்கள் தருகின்றோம். அதாவது கதிர்காமத்திலே காணப்படுகின்ற திரைச்சீலை இந்த ஆலயத்தின் முன்பகுதியிலே அங்கே திரைச்சீலை படம் போட்டு வைத்திருக்கின்றார்கள். முதற் காலத்திலே கதிர்காமத்தை வழிபட்டு வந்த அடியவர்கள் அங்கே அந்த மாப்பான முதலியார் அவர்களும் சுப்பையருமாக சேர்ந்து முதலில் வேலை வைத்து வழிபட்டிருக்கின்றார்கள். கதிர்காமத்திலே காணப்படுகின்ற திரைச்சீலை தான் இங்கும் ஆலயத்தினுடைய முகப்பிலே அந்த உள் மண்டபத்திலே காணப்படுகின்ற செய்தியை தருகின்றோம். அதே போல கதிர்காமத்திலே வேலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அதே போல நல்லூர் ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்திலேயும் தங்க விக்கிரகம் அங்கே வேலாக இருந்து வரும் அடியவர்களுடைய துன்ப பாவ வினைகளை எல்லாம் போக்குகின்ற அந்த கைங்கரியத்தை மேற்கொள்கின்ற செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். ஆகவே வேல் அங்கே முருகப்பெருமானுடைய கையிலிருந்து அங்கே கிரவஞ்சமலையை பிளந்து தேவர்களை காத்தது. அதே போல சூரனையும் தாரகன் சிங்கனையும் அழித்து முருகப்பெருமானையும் தேவர்களையும் காத்த வரலாறு உண்டு அல்லவா? அதனாலே தான் இங்கே வேலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேலையே மூலஸ்தானத்தில் வைத்திருக்கின்றார்கள். ஆதி காலத்திலே ஆகம மரபுகள் சாராத காலத்திலே இங்கே ஆலயங்கள் எல்லாம் இயற்கை சக்தியோடு வழிபட்டு இயற்கையோடு அண்டி வழிபாடுகளை ஆரம்பித்து சிறிது காலத்தில் மலைகள், மரங்கள் மற்றும் போன்ற இடங்களிலே வேல், சூலம் போன்றவற்றை வைத்து வழிபட ஆரம்பித்தார்கள். அந்த வகையிலே நல்லூர்லேயும் முதல் முதலிலே அங்கே வேலை வைத்து வழிபட்ட அந்த இடம் இப்பொழுதும் அங்கே இருக்கின்றது. ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே உள்வீதியிலே தென்பகுதியிலே காணப்படுகின்றது. ஆறுமுகசாமிக்கு பெருமானுடைய ஆலயத்தின் அருகிலே காணப்படுகின்ற அந்த செய்தியை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே போல அங்கே நாக வழிபாடு, இயற்கை வழிபாடு போன்ற வழிபாடுகள் நல்லூரிலே மிக அதிகமாக காணப்படுகின்றது. எவருக்கும் அறியாத சில தனித்துவங்கள் இந்த ஆலயத்திலே இருக்கின்றது. அங்கே அந்த முதல் முதல் வைத்து வழிபடப்பட்ட ஆலயத்தினுடைய அந்த மூலஸ்தான அந்த மடத்திலே அங்கே தூவியிலே காணப்படுகின்றது 4 நாகபாம்புகள் படமெடுத்த வண்ணம் அங்கே தூங்கி கொண்டிருக்கின்ற காட்சி அடியேன் கண்டிருக்கின்றேன். அதே போல ஆலயத்தின் உள்ளே அங்கே பெருமான் எழுந்தள்ளி வருவதற்கு ஒரு திருவிழாவிலே இந்த நாகத்தை பயன்படுத்துவதும், சந்தான கோபாலர் அங்கே நாகத்திலே காட்சி தருவதும், ஆலயத்தின் உள்ளே நாகப்படங்கள் அங்கே சிவபெருமானுடன் எழுந்தள்ளி இருக்கும் அந்த முருகனது குடும்பத்திலே நாகங்கள் அங்கே இருப்பதும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே ஈழத்திலே நாகர்கள் இயக்கர்கள் வாழ்ந்தார்கள். அந்த நாகர்களுடைய இயற்கர்களுடைய பண்பை பின்பற்றியதாக இந்த நல்லூர் ஆலயத்திலேயும் இன்று வரையும் அதனை போற்றி வருவது ஒரு சிறந்த அம்சம் என்று கூறி நாலாம் திருவிழாக்கு வர முடியாத அடியவர்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமானின் திருவிழா கிடைக்க வேண்டி எல்லோரையும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துகின்றேன். உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
இல்லை, சிறுவர்கள் பாருங்க, இந்த மண்ணில் விளையாடுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லூர் ரெண்டர் சொல்லி சொன்னாலே எல்லாருமே இந்த மண்ணில் உருவங்கள் செஞ்சு சிறுவர்கள் வந்து விளையாடுறது ஒரு வளமையான ஒரு விடயம். பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருந்து அழகான முறையில் வந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு பேர் இருந்து கோயில் கட்டணும். கோயில் கட்டுறீங்களா? கோயிலா? கோபுரம் கட்டினமா பாருங்க. நல்ல அழகான முறையிலேருந்து அண்ணனும் தங்கச்சி மன்னைக்கிறே இருந்து கட்டி கொண்டு இருக்கணும். ஒவ்வொருத்தரும் இங்கே அப்படி தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். சின்னாக்கள் குறும்புகளை வந்து இதில் வந்து பார்க்கலாம். எம்பெருமான் மயிலேறி வருகின்ற அந்த காட்சியை பார்க்கறதுக்காக ஆலயத்தினுடைய முன்றல்ல ஏராளமான பக்தர்கள் நிற்கிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது சிவாச்சாரியர்கள் வெளியே வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்களை தொடர்ந்து எம்பெருமான் இப்பொழுது வள்ளி சமேதராக இப்பொழுது வெளியே வந்து அடியவர்களுக்கு காட்சி தர இருக்கிறார். எம்பெருமான் மயிலேறி வருகின்ற அந்த காட்சியை பாருங்க. மெல்ல மெல்ல ஆடி அசைந்து வருகின்ற அந்த ஒரு அற்புத காட்சி.
எம்பெருமான் மயிலேறி வள்ளி தெய்வானை சமேதாக வருகின்ற அந்த ஒரு அழகிய ஒரு காட்சியை வந்து பார்க்குறீங்க. பிங்க் நிறத்திலான அந்த மாலைகள் ஆடைகள் எல்லாமே அணிந்து வருகின்ற அந்த ஒரு அற்புத காட்சியை வந்து இப்பொழுது நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலயத்தினுடைய முன்றலிருந்து இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற அந்த ஒரு காட்சி, அழகிய ஒரு காட்சி பாருங்க. சூரியன் மறைகிற நேரத்தில் எம்பெருமான் இப்பொழுது வீதி உலா சென்று கொண்டிருக்கின்ற அந்த ஒரு காட்சி. என்றுமில்லாது இன்று நான்காம் திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்திருக்கிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிக அளவிலான வெளிநாட்டவர்கள் இங்கே வருகை தந்து இருக்கிறதும் காணக்கூடியதாக இருக்கிறது கண்கூடாக.
எம்பெருமான் இப்பொழுது தெற்கு வீதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு காட்சி. தெற்கு வீதியிலே வழமை போன்று எல்லாருக்குமே தெரியும், பிரசன்ன குருக்கள் அவர்களுடைய தேவார திருப்பதிகங்கள் வந்து சிறப்பான முறையிலே வந்து இடம்பெறது வழக்கம். அந்த நேரத்தில் வந்து எல்லோருமே அமைதியாக இருந்து அந்த தேவார திருப்பதிகங்களை வந்து நல்ல அழகான முறையிலே வந்து கேட்பார்கள். இப்பொழுது தொடர்ச்சியாக அந்த நிகழ்வை வந்து பார்க்கலாம்.
ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. ஆதாரமிலே ஆதாரமிலே எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லை கந்தா. உன் அருளை பெற அருளை பெற எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லையே கந்தா. ஆனாலும் நீ ஒரு சற்றும் என்னை நினைந்திலையே கந்தா. ஆதாரமில்லாத இந்த நாயினேனுக்கு அருள் செய்ய ஒரு சற்றும் நினைந்திலையே கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே கந்தா. மனம் கடந்து நிற்பவனே, எல்லாம் கடந்து நிற்பவனே முருகா. எல்லாம் கடந்து நிற்பவனே முருகா. ஆதாரமில்லாத எந்த ஆதாரமும் இல்லாத இந்த ஏழையனுக்கு நீ அருள் செய்யாயோ. ஏழையேனுக்கு இறங்கி ஆதாரமில்லாத எளிய ஏழையேன் நாயேனுக்கு இறங்கி அருள் செய்யாயோ கந்தா. வேதங்களை தொகுத்தவனே, ஆகமங்களை வகுத்தவனே நீதானே. மனம் கடந்து நிற்பவனே, இந்த லோகத்துக்கு மணிமகுடமாக திகழ்பவனே நல்லூர் கந்தா, நல்லூர் கந்தா. ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் இணைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோதீரா சுரலோக சிகாமணியே ஞானமே வடிவாக நிற்கும் கந்த பெருமாளே, இந்த ஏழையேனுக்கு அருள் செய்.
தெற்கு வீதியிலிருந்து இப்பொழுது மேற்கு வீதிக்கு எம்பெருமான் மயில் வாகனத்திலே வந்து செல்லுகின்ற அந்த ஒரு காட்சி, அழகிய காட்சி பாருங்க. சேனராணிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கும்பங்கள் எல்லாம் வைத்து சிறப்பான முறையில் செஞ்சு கொண்டிருக்காங்க. மேற்கு வீதியை இப்பொழுது எம்பெருமான் கடந்து வடக்கு வீதிக்கு செல்லுகின்ற அந்த ஒரு காட்சி, அழகிய அந்த மயிலேறி வருகின்ற அந்த ஒரு அழகிய காட்சியை வந்து இப்பொழுது கண்ணார கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக காட்சி அளிக்கின்றார் முருகப்பெருமான். வடக்கு வீதியை நோக்கி செல்லுகின்ற அந்த ஒரு அழகிய காட்சி பாருங்க. மெல்ல மெல்ல எம்பெருமான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறார். மயில் மீது எழுந்தருளி அடியர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஒரு அழகிய காட்சி பாருங்க.
ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு எம்பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி. அரோகரா அரோகரா. ஆலயத்தினுடைய முன்பகுதிக்கு இப்பொழுது எம்பெருமான் மெதுமெதுவாக வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, நல்லூரானை காண 1000 கண் வேண்டும் என்று சொல்வார்கள். நல்லூரானை காண எத்தனையோ ஆயிரம் கண்கள் பல்வேறுபட்ட இடங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். அந்த ஒரு அழகிய காட்சி பாருங்க. ஆலயத்தை வந்தடைகின்ற அந்த ஒரு காட்சி. நேரம் சரியாக 6:40 ஆகுது.
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாமலனே வேல் முருகா வேல் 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 முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல்.